வணக்கம் மாணவர்களே, நாம் இன்று மூன்றாம் வகுப்புக்குரிய எழுத்துக்களின் வகைகள் அறிவோமா என்ற தலைப்பற்றி பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? பாருங்க, பக்கம் எண் 20, எழுத்துக்களின் வகைகள் அறிவோமா. குழந்தைகளே, நமக்கெல்லாம் பெயர் இருக்கிறதல்லவா, அதுபோல எழுத்துக்களும் பெயர் வைக்கலாமா? சரிங்களா? இப்போ என்ன அப்படின்னா, நம்ம வீட்டில் என்ன பண்ணுவாங்க, ஏ பொண்ணு இங்கே வா, ஏ பையன் இங்கே வான்னு கூப்பிடுவாங்களா? கிடையாது. ஏன்னா நமக்குலாம் என்ன பண்ணிருப்பாங்க, அம்மா அப்பா ஒவ்வொரு பேர் வந்து வச்சிருப்பாங்க. அது மாதிரி தான் நம்மளுடைய எழுத்துக்கள் எல்லாத்துக்குமே என்ன இருக்கு, பெயர் இருக்குது. எதுவுமே வந்து பெயர் இல்லாமல் வந்து எதுவுமே கிடையாது. சரிங்களா? இப்போ பாருங்க, தமிழ்ல வந்து இப்போ தமிழ்ல உள்ள உயிர் எழுத்துக்கள், அதாவது உயிர் எழுத்துக்கள் அப்படின்னு என்னன்னா, அ ஆ இ கி படிச்சிருக்கோங்களா? எல்கேஜியில் படிச்சிருப்போம். அ ஆ இ கி அது என்னது? உயிர் எழுத்துக்கள். மொத்தம் எத்தனை எழுத்துக்கள் இருக்கு அப்படின்னா 12 எழுத்துக்கள் இருக்கு. எத்தனை எழுத்துக்கள் இருக்கு? 12 எழுத்துக்கள் இருக்குது. பாருங்க, அங்க வந்து போய் கொடுத்துருக்காங்க. தமிழில் உள்ள உயிரெழுத்துக்கள் மொத்தம் 12. அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ. இதுல என்ன எழுத்துக்கள்? உயிரெழுத்துக்கள். மொத்தம் எத்தனை இருக்கு உயிரெழுத்துக்கள்? 12. சரிங்களா? அடுத்து பாருங்க, இந்த உயிர் எழுத்துக்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, அதாவது குரில் எழுத்துக்கள் நெடில் எழுத்துக்கள் என்ன பண்றாங்க, பிரிக்கிறாங்க. சரிங்களா? குரில் எழுத்துங்கிறத வந்து குற்றெழுத்துன்னு சொல்லுவாங்க. நெடில் எழுத்துக்கள்ங்கிறத வந்து என்ன சொல்லுவாங்க, நெட்டெழுத்துக்கள்னு சொல்லுவாங்க. அதாவது குரில்னா வந்து என்ன அப்படின்னா ஒரு மாத்திரை உள்ளது, அதாவது வந்து ஓசை வந்து குறுகி இருக்கும். இதே நெடில் எழுத்துக்கள்னா ஓசை வந்து நீண்டு ஒலிக்கும். அது என்னதுன்னா இது ரெண்டுக்குரிய வேறுபாடு. சரிங்களா? ஃபர்ஸ்ட் பாருங்க, குரில் எழுத்துக்கள். இதில் அ இ உ ஏ ஓ, அது இந்த எழுத்துக்கள் இப்போ நான் மிஸ் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த எழுத்துக்களை நீங்கள் சொல்லி பாருங்க. அ இ உ ஏ ஓ, இதில் எப்படி சொல்கிறோம் நம்ம? அ இ உ இப்படி தான் சொல்கிறோம். அப்போ என்னது நம்மளுடைய எழுத்து என்னது, நம்ம குறுகி, அதோட ஓசை எப்படி இருக்குது, குறுகி இருக்குது. பாருங்க, அங்கே வந்து ஒட்டகச்சிவிங்கி படம் கொடுத்துருக்காங்களா, அது வந்து இந்த எழுத்துக்கள் ஒலிக்கும் போது என்ன பண்ண, அது கழுத்து வந்து கீழே குனிஞ்சு சொல்லுது. எப்படி சொல்லுது? கீழே கழுத்தை வந்து கீழே குனிஞ்சு சொல்லுது. அதானது குரில் எழுத்துக்கள். சரிங்களா? இந்த 5 எழுத்துக்களும் ஓசையில் குறுகி ஒலிக்கின்றன. என்ன சொல்றாங்க, நான் மிஸ் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த எழுத்துக்கள் ஏதாவது குரில் எழுத்துக்கள்னா எப்படி இருக்கும், அது ஓசை வந்து மிக மிக குறைவா வந்து இருக்கும். ஓசை வந்து என்னது, குறுகி தான் ஒலிக்கும். அதானது குரில் எழுத்துக்கள். எனவே இவற்றிற்கு குரில் அல்லது குற்றெழுத்துக்கள் என்பர். அதை என்ன சொல்றாங்க, இந்த அதனால என்ன பண்றாங்க, அந்த எழுத்துக்கள் வந்து குரில் எழுத்துக்கள்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா என்னது குற்ற எழுத்துக்கள்னு சொல்லுவாங்க. சரிங்களா?
அடுத்து பாருங்க, அடுத்து இருக்க ஒட்டகச்சிவிங்கி பாருங்க, கழுத்து எப்படி இருக்கு? நல்லா நீளமா எப்ப போல வச்சிருக்குது. அப்ப வந்து நெட்டெழுத்துக்கள், அதாவது நெட்டெழுத்துக்கள்னா அதோடைய ஓசை எப்படி இருக்கும்னா நீண்டு ஒலிக்கும். எப்படி இருக்கும்? நீண்டு ஒலிக்கும், அதாவது நீளமாக ஒலிக்கும் ஓசை வந்து. சரிங்களா? பாருங்க, ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ. இதெல்லாம் என்னது? நெட்டெழுத்துக்கள், அதாவது என்னது? நெடில் எழுத்துக்கள்னு சொல்லுவோம். இந்த 7 எழுத்துக்களும் ஓசையில் நீண்டு ஒலிக்கின்றன. இவற்றிற்கு நெடில் அல்லது நெட்டெழுத்துக்கள் என பெயரிடுவோம். என்ன சொல்றாங்க? இந்த எழுத்துக்கள்லாம் எப்படி இருக்குது? ஆ, இ, உ அப்படின்னு இந்த ஓசை வந்து நீண்டு ஒலிக்குது. அதனால என்ன சொல்லுவாங்க? நெடில் எழுத்துக்கள் என்னது? நெட்டெழுத்துக்கள்னு சொல்லுவாங்க. அடுத்து பாருங்க, இப்பொழுது மெய்யெழுத்துக்களை பெயரிடுவோமா? சரிங்களா? ஃபர்ஸ்ட் பாருங்க, மெய்யெழுத்துக்கள் என்னது சொல்லுங்க பார்க்கலாம். மெய்யெழுத்துக்கள் என்னது? Very good. மெய்யெழுத்துக்கள் என்னது? அது மெய்யெழுத்துக்களுக்கு எப்படி இருக்கும்? மேலே வந்து புள்ளி வச்சிருப்பாங்க, இல்லைன்னா பொட்டுன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? மெய்யெழுத்துக்கள் அதாவது புள்ளி வச்ச எழுத்துக்கள் எல்லாமே என்னது? மெய்யெழுத்துக்கள். சரிங்களா? மொத்த மெய்யெழுத்துக்கள் மொத்தம் எத்தனை இருக்கிறது? Very good. மெய்யெழுத்துக்கு மொத்தம் எத்தனை இருக்குன்னா மெய்யெழுத்துக்கள் மொத்தம் 18 எழுத்துக்கள் இருக்கு. எத்தனை எழுத்துக்கள் இருக்கு? 18 எழுத்துக்கள் இருக்கு. உயிரெழுத்துக்கள் 12, மெய்யெழுத்துக்கள் 18. அது ஒரு முறை சொல்லுவோமா? இக்கு, இங்கு, இச்சு, இஞ்சு, இட்டு, இன்னு, இத்து, இந்து, இப்பு, இம்மு, ஈ, இர், இல், இவ், இழ், எள், இர், இன். இவை ஒலிக்கும் தன்மை வைத்து 3 வகைகளாக பிரித்து பெறும். அதுனா உயிரெழுத்துக்களை வந்து 2 பிரிச்சிருக்காங்க, ஒன்று குறில், ஒன்று நெடில். ஆனால் அந்த மெய்யெழுத்துக்களை என்ன பண்றாங்கன்னா 3 வகையாக பிரிக்கிறாங்க. அது என்னென்ன அப்படின்னா வல்லினம், மெல்லினம், இடையினம். எப்படி சொல்றாங்க? வல்லினம் அப்படின்னா என்னது? வலிமையானது. மெல்லினம் அப்படின்னா மெல்லிசையானது. இடையினம் அப்படின்னா இது ரெண்டுக்கும் இடைப்பட்டது. சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து பார்க்கலாம், வல்லினம் பார்க்கலாம். பக்கம் எண் 21 பாருங்க. வல்லின எழுத்துக்கள் என்னென்ன எழுத்துக்கள்னு பாருங்க. இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இரு. அது என்னன்னா பாருங்க, ஒரு யானை படம் கொடுத்துருக்காங்க. அது யானை அப்படின்னா எப்படி இருக்கும்? உருவத்துல பெருசா இருக்கும், பார்க்கவே என்ன இருக்கும்? ரொம்ப வலிமையானதா இருக்கும். மரத்தெல்லாம், அதாவது ஒரு மரத்தை வந்து என்ன பண்ணும்? யானையானது தூக்கும். அது வந்து யாராலும் தூக்க முடியாது, நம்மளாலும் தூக்க முடியாது. ஒரு மரத்தை தூக்கக்கூடிய வலிமை என்னது? யானைக்கு இருக்கு. அதனால தான் சொல்றாங்க இந்த எழுத்துக்கள் வந்து வல்லின எழுத்துக்கள், அதாவது வலிமை வாய்ந்த எழுத்துக்கள்னு சொல்றாங்க. எந்தெந்த எழுத்துக்கள்னா இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இரு. இந்த 6 எழுத்துக்களையும் வல்லின எழுத்துக்கள்னு சொல்றாங்க. யானைகள் எப்படி வலிமையாக இருக்கின்றனவோ அப்படியே இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இரு என்ற எழுத்துக்களும் வலிய ஓசை உடையவை. அதாவது வலிய ஓசை, ஆனா வலிமையான ஓசை உடைய. எனவே இவற்றுக்கு வல்லினம் என்று பெயரிடுவோம். சரிங்களா? அடுத்து பாருங்க, மெல்லின எழுத்துக்கள், மெல்லினம். பாருங்க, ஒரு முயல் படம் கொடுத்துருக்காங்க. அது முயல் அப்படின்னாவே என்னது? அதோடைய ஓசை வந்து அது முயலுடைய ஓசை வந்து எப்படி இருக்கும்? நல்லா அழகாகவும் இருக்கும். முயல்னா வந்து மோஸ்ட்லி வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். வீட்டிலலாம் வந்து ஒரு சிலர் வந்து வளர்ப்பாங்க. முயல் வந்து என்னது பார்க்கவே அழகா இருக்கும், ஒரு மென்மையாக இருக்கும். அதோட குரலுமே மென்மையாக இருக்கும். அது சாப்பிட்ற மாதிரி என்னது கேரட் தான் வந்து சாப்பிடும். சரிங்களா? அப்போ அந்த முயல் வந்து எப்படி மென்மையாக இருக்குதோ அதே மாதிரி தான் அந்த மெல்லின எழுத்துக்கள் என்னது மெல்லிய ஓசை உடையவன்னு சொல்றாங்க. அது என்ன எழுத்துக்கள்னா இங்கு, இச்சு, இன்னு, இத்து, இம்மு, இன்னு. இல்லை என்ன எழுத்துக்கள்? மெல்லின எழுத்துக்கள். பாருங்க, முயல்கள் எப்படி மென்மையாக இருக்கின்றனவோ அப்படியே இக்கு, இஞ்சு, இன்னு, இத்து, இம்மு, இன்னு என்ற எழுத்துக்களும் மெல்லிய ஓசை உடையவை. எனவே இவற்றுக்கு மெல்லினம் என்று பெயரிடுவோம். சரிங்களா? அடுத்து இடையின எழுத்துக்கள். இடையின எழுத்துக்கள்னு என்ன அப்படின்னா இ, இர், இல், யு, இல், இல். அதாவது என்னன்னா இந்த எழுத்துக்கள் என்னது? இடையின எழுத்துக்கள்னு சொல்றாங்க. மான்கள் யானையை போன்று வலிமையாகவும் இல்லை, முயலை போன்று மென்மையாகவும் இல்லை, இடைப்பட்ட நிலையில் இருக்கின்றன. அது என்னது? மான் வந்து யானை மாதிரி வலிமைன்னு சொல்ல முடியாது, முயலை மாதிரி மென்மைன்னு சொல்ல முடியாது. இது ரெண்டுக்கு இடைப்பட்டது என்னது? மான். அப்போ அந்த மான் போலதான் அந்த இந்த இடையின எழுத்துக்களும் இருக்குன்னு சொல்றாங்க. அது என்ன எழுத்துக்கள்னா அது போல இ, இர், இல், யு, இல், இல் என்ற எழுத்துக்களும் வன்மையாகவும் இல்லாமல் மென்மையாகவும் இல்லாமல் இடைப்பட்ட ஓசை உடையதால் இவற்றுக்கு இடையினம் என்று பெயரிடுவோம். சரிங்களா? சரி, இந்த வல்லின மெல்லின இடையின எழுத்துக்கள் என்ன சொல்றாங்க? ஒரு பாட்டாவும் பாடுவாங்க. எப்படின்னா கசட தபர வல்லினமா எனன நமன மெல்லினமாம் எரல வரல இடையினமாம் இவை அனைத்தும் மெய்யெழுத்து 18ஆம். சரிங்களா? இது என்ன அப்படின்னா அது நம்ம சின்ன பிள்ளைக்கு என்ன பண்ணுவாங்க, இது வந்து ஒரு பாட்டாவே வந்து சொல்லி கொடுப்பாங்க. வல்லின எழுத்துக்களை கசட தபரன்னு சொல்லுவாங்க, மெல்லின எழுத்துக்களை ஞனனமன்னு சொல்லுவாங்க, இடையின எழுத்துக்களை எரல வரல சொல்லுவாங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க, அக்கு என்பது ஆயுத எழுத்து அல்லது தனிநிலை எனப்படும். அது இந்த அக்குங்கிற எழுத்து வந்து அது வந்து தனி எழுத்து, அது என்னது ஆயுத எழுத்துன்னு சொல்லுவாங்க, அதை தனிநிலைன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த அக்குங்கிற எழுத்து வந்து நம்ம தனியாக வந்து எதுலையும் எழுத மாட்டோம். எழுதும்னா அ ஆ ஐயோட சேர்த்து என்ன எழுதுவோம்? அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஔ ஓ ஓ ஔ அக்கு அப்படின்னு என்ன பண்ணிடுவோம், நம்ம வேகமாக சொல்லி முடிச்சிருவோம். அந்த அக்கு என்ன பண்ணிடுவோம், அந்த உயிரெழுத்தோட நம்ம சேர்த்து சொல்லிடுவோம். சரிங்களா? ஆனால் இந்த ஆயுத எழுத்துங்கிறது வந்து இது ஒரு தனி உரிய எழுத்து, அது வந்து உயிரெழுத்துலையும் சேராது, மெய் எழுத்துலையும் வந்து சேராது. இது வந்து ஒரு தனி எழுத்து. ஆயுத எழுத்து இருக்கிறதே ஒன்றே ஒன்று தான். அதுதான் என்ன சார் தனிநிலைன்னு சொல்லுவாங்க. எழுத்துக்களின் பெயர்கள் இனிமையாக இருக்கின்றன, அப்படித்தானே? சரிங்களா?
இப்போ இந்த பாடம் முடிஞ்சு கீழே பாருங்க, ஒரு பாக்ஸில் வந்து ஒன்று கொடுத்துருக்காங்க. உங்கள் பெயரிலும் உங்கள் நண்பர்களின் பெயர்களிலும் இடம்பெற்றுள்ள மெய்யெழுத்துக்களை வட்டமிட்டு காட்டுக. அதன்னா உங்களுக்கு பயிற்சி கொடுத்துருக்காங்க. என்னன்னா உங்கள் பேர்லையும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் பேர், உங்கள் அம்மா பேர், உங்கள் அப்பா பேர்ல எழுதிக்கோங்க. அதில் எந்தெந்த எழுத்து மெய்யெழுத்து வரும் அதில் என்ன பண்ணுறாங்க, வட்டமிட சொல்லியிருக்காங்க. சரிங்களா? மெய்யெழுத்து அப்படின்னா என்னது? புள்ளி வச்ச எழுத்துக்கள், மெய்யெழுத்துக்கள். இது மாதிரி நீங்களும் ஹோம்ஒர்க் செய்வீங்களா? சரிங்களாப்பா? சரி, இப்போ அடுத்த பிக்சரில் பார்த்தோம் அப்படின்னா மிஸ் ஒரு பிக்சர் போட்டிருப்பேன். அதில் என்ன அப்படின்னா உயிரெழுத்து என்ன, மெய்யெழுத்து என்ன, அதில் எத்தனை வகையை பிரிச்சுப்பான்னு போட்டிருப்பேன். அதை நல்லா அப்சர்வ் பண்ணிக்கோங்க. சரிங்களாப்பா? சரி, இதனுடைய பயிற்சி வினாக்கள் வந்து கிளாஸ் ரூமில் நம்ம எப்படி எழுதுங்கிறது வந்து மிஸ் வந்து ஃபோட்டோ எடுத்து சென்ட் பண்ணுவேன். அதை நீங்கள் என்ன பண்ணணும், நான் போடுற ஃபோட்டோவை நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுடைய கிளாஸ் ரூமில் எழுதி மிஸ்ஸுக்கு வந்து சென்ட் பண்ணணும். சரிங்களா? நன்றி மாணவர்களே, நன்றி, வணக்கம்.